ஆமா, கல்யாண பொண்ணு யாரு? நீங்களா உங்க அக்காவா?
ஹலோ, இந்த கிண்டல் தானே வேணான்னு சொல்றது.
அட ஆமாங்க, உங்க முகத்திலேயே கல்யாண கலை வந்துருச்சு. உங்களை நைட்டு முழுக்க தூங்க விடாம ஏதோ ஒரு பையன் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நீங்க அதை நினைச்சு வர வர அழகாயிட்டே போறீங்களே. எதுக்கும் மாப்பிள்ள உங்க அக்கா கழுத்துல தாலி கட்டுறப்போ நீங்க பக்கத்துல எல்லாம் நிக்காதீங்க.
ஏங்க
கல்யாண பொண்ணை விட இங்க நிக்கிற பொண்ணு பார்க்க தேவதை மாதிரி இருக்கான்னு கடைசி நிமிஷத்துல மாப்பிள்ள மனசு மாறிட போறாரு.
வர வர உங்க சேட்டைக்கு அளவே இல்லாம போயிடுச்சு. கிண்டல் பண்றீங்களா? எதுக்காக போன்ல தனியா மீட் பண்ணணும்னு சொன்னீங்க?
எல்லாம் நம்ம எதிர்காலத்தை பத்தி பேசதான் உங்களை இப்ப தனியாவே வர சொன்னேன்.
நமக்கு என்ன எதிர்காலம்?
அட ஏங்க, உங்களை முழுசா நம்புனதுக்கு கடைசியில எதுவுமே தெரியாத மாதிரி பேசுறீங்களே. எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த பொண்ணுங்களே நம்ப கூடாதுன்னு.
ஹலோ ஹலோ, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா இதான் சாக்குன்னு அப்படியே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல?
பின்ன என்னவா, என்னைக்கு இந்த செல்வாவுக்கும் உங்க அக்காவுக்கும் கல்யாண பேச்சு ஸ்டார்ட் ஆச்சோ அப்போல இருந்து நீ என்கிட்ட பேசுறதே ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்பெல்லாம் மேடம் ரொம்ப பிஸியா இருக்கீங்க வேற.
கடைசி வரைக்கும் எதுக்காக என்ன பேச கூப்பிட்டீங்கன்னு சொல்லவே இல்லை.
வந்ததுல இருந்து அன்பா ரெண்டு வார்த்தை பேசாம எதுக்கு கூப்பிட்டீங்க, என்ன பேசணும்னு கொஸ்டின் மேல கொஸ்டினா மட்டும்தான் கேட்டுட்டு இருக்கீங்க. போங்க, போய் உங்க வேலையை பாருங்க.
பாத்தீங்களா, உடனே கோச்சுக்கிட்டீங்க. நான் பதட்டப்பட்டதுக்கு காரணமே வேற. என் தங்கச்சிய அருந்த வாழ வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டா. நீங்களும் நானும் மட்டும் இங்க நின்னு பேசிட்டு இருக்கிறத பார்த்தா நேரா போய் அப்பா அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவா.
அப்படியா? அப்போ ரொம்ப வசதியா போச்சுங்க.
எதுக்கு வசதியா போச்சு?
இல்லைங்க, உங்க அக்கா கல்யாணம் முடிஞ்ச கையோட அடுத்து உங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவாங்கல்ல.
ஓஹோ சார், அப்படி வரீங்களா? எந்த டாபிக் பேசினாலும் அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா உங்க விஷயத்துல வந்து நிக்கிறீங்க. ஐயோ, என் அக்காவை ரெடி பண்ணணும், டைம் ஆயிடுச்சுங்க. அக்காவோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வெளியில மீட் பண்ணி பேசலாம். பாய்.
காயத்ரி.